காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural, பாகம் 4, பகுதி 398. அன்பின் பல பெயர்கள். பக்தி என்பது ஈசனிடம் வைக்கும் அன்புதான். அன்புக்கே அது யாரை குறித்து வைக்கப்படுகிறது என்பதை பொறுத்து வேறு வேறு பெயர்கள் உண்டு. சம வயசினரிடம் வைக்கும் அன்புக்கு சிநேகிதம், நட்பு என்று பெயர். பெரியவர்களிடம் வைக்கிற அன்பு மரியாதை. குழந்தைகளிடம் வைக்கும் அன்பு வாத்சல்யம். கதாநாயகன் நாயகி அன்பு கொள்வது சிருங்காரம். நம் மாதிரி சாதாரணப்பட்டவர்கள் நம்மை விட தீனர்களிடமும் கஷ்டப்படுகிறவர்களிடமும் வைக்கும் அன்புக்கு பரிவு என்று பெயர். அதுவே நம்மை விட மகா பெரியவர்கள் நம்மிடம் வைக்கும்போது அருள், கிருபை என்றெல்லாம் பேர் ஏற்படுகிறது. வெறுமே பரிவாக ஒரு ஆறுதல் தருவதாக மட்டுமின்றி தீன நிலையை, கஷ்டஸ்திதியை போக்கடிக்கும் சக்தியே மகான்களின் அருளுக்கு இருக்கிறது. அதன் உச்சிதான் ஈஸ்வரன் நம்மிடம் வைக்கும் பரிவான அன்பு. பரம கருணை, அனுகிரகம் என்று அதற்கு பேர் சொல்கிறோம். அந்த ஈஸ்வரனிடம் நாம் வைக்கிற உசந்த அன்புதான் பக்தி என்பது.